நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
சித்த வைத்தியத்தை ஊக்கப்படுத்தவே மத்திய மாநில அரசுகள் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தி வருவதாக விஐடி பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் ஜி.வி. செல்வம் தெரிவித்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை தனியார் திருமண மண்டபத்தில் தேசிய சித்த மருத்துவ நிறுவனம், மத்திய அரசின் மினிஸ்ட்ரி ஆஃப் ஆயுஷ் மற்றும் Join Hands Social Welfare Trust ஆகியவை இணைந்து இலவச சித்த மருத்துவ முகாம் Join Hands Social Welfare Trust chairman Kumaresan தலைமையில் நடைபெற்றது. இந்த முகாமில் சிறப்பு அழைப்பாளராக விஐடி பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் ஜி.வி. செல்வம் கலந்து கொண்டு முகாமினை குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். தொடர்ந்து பொதுமக்களுக்கு சித்த வைத்தியத்தின் மூலம் வழங்கப்பட்ட வைத்திய முறைகள் குறித்து அங்கு அமைக்கப்பட்டிருந்த முகாம் அரங்குகளை பார்வையிட்டார். இந்நிகழ்ச்சியில் பேரூராட்சி மன்ற தலைவர் கலா சதீஷ், டாக்டர் ராஜேஷ்குமார் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.